பல கோடி சரீரங்களை கடந்து இன்று நாம் மனிதனாக உருவாக்கியுள்ளது நமது உயிர். இப்படி பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் காட்டு விலங்குகளுடன் விலங்குகளாக வளர்ந்து வந்த அன்றைய மனித இனம் காட்டுக்குள் இரை தேடி செல்லுகின்றது. பல நிலைகளும் செயல்படுகிறது. குருநாதர் நம்மை காட்டுக்குள் அழைத்து செல்லும் போது இதே மாதிரிதான் ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கும் அழைத்து சென்று அந்த ஸ்தல வரலாறுகளை தெளிவாக்கிய பின் காட்டுக்குள் அழைத்து செல்லுகின்றார். அப்படி அழைத்து செல்லப்படும் போது ஒரு செடிக்கு பக்கம் சென்ற பின் அதிலே பல ஈ கொசு இவையெல்லாம் மடிந்து கிடக்கின்றது. காரணம், அதை மனதை நுகர்ந்த பின் அதில் உள்ள இந்த மனம் பட்ட பின் அது மடிகின்றது. அது மடிந்து விஷ வண்டுகள் எல்லாம் அங்கு மடிந்து கிடக்கின்றது. அடுத்து அங்கு அழைத்து செல்லுகின்றார். ஒரு கொடி வருகின்றது. இப்ப நாம் மனிதனாக இருந்தால் அந்த கொடி நமக்கு தெரியாமலே காலை ஒட்டிட்டா போதும், நமக்குள்ள ரத்தத்தை பூரா உறிந்து விடுகின்றது. இப்படி ஒரு மரத்தின் அருகிலே சென்றால் அங்கு நிழலென்று நீங்கள் அமர்ந்தால் அந்த கொடி அந்த இதே வந்து அமர்ந்து நம்ம அது வந்து சிரசில் பட்டால் போதும், நம்மை எரியாமலே மயக்க நிலைப்பட்டு இந்த ரத்தம் வந்த பின் மடிந்து கிடக்க வேண்டும். இப்படியெல்லாம் சில மரம் செடி கொடிகளை அக்காலங்களில் எப்படி வளர்ந்தது, இதற்கு இந்த சக்தி எப்படி வந்தது, இதனால் என்ன வழி நடக்கின்றது என்ற நிலையை தெளிவாக்குகின்றார். இன்று பல உயிரினங்கள் இப்படி நடத்தி செல்லப்படும் போது இந்த செடிகளுக்கு எப்படி சக்தி வந்தது என்ற நிலையை காட்டுகின்றார். சாதாரணமாக இன்று நரி இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அது மடிந்து விட்டால் அந்த நரியின் உடலிருந்து அந்த உடல்ல உருவாக்கிய உணர்வுகள் அணுக்களாக மாறி அந்த உடலையே சாப்பிடுகின்றது. ஆனால் அந்த உடலின் சத்தின் தன்மை நிலத்தில் படிகின்றது. அதே சமயம் அதிலே மற்ற செடியின் சத்தை, அதாவது மற்ற செடிகள் ஒன்றோடு ஒன்று ஒரு செடியிலிருந்து வரக்கூடிய மனத்தினை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. அதே சமயத்தில் மற்ற விஷ செடி, சாந்தமான செடிகள் இதையெல்லாம் கலந்து ஒன்றாக இது ஒன்றை இந்த உதாரணமாக வேம்பு என்று வைத்துக் கொள்வோம். கசப்பின் உணர்வை கண்ட பின் ரோஜாப்பின் மனம் நகர்ந்து ஓடுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் அது ஓடுபாதையில் ஒரு விஷச்செடியில் உணர்ந்த அந்த உணர்வுடன் மோதப்போகும்போது சுழற்சி என்ற நிலைகள் அடைகின்றது. அப்படி அடையும் தருணத்தில் இது சுழன்று ஒன்றோடு ஒன்று மோதி அது ஆவியின் தன்மை அடைந்து மேலே செல்லுகின்றது. இந்த உணர்வுகள் மோதிய பின் அந்த எடை கூடிய கலந்த மூன்றும் ஒன்றாக சேர்த்த பின் வித்தாக உருவாகி பூமியின் ஈர்ப்புக்குள் வந்து விடுகின்றது. அப்படி இதை போல தசைகளை உருவாக்கிய உணர்வின் தன்மை கொண்டு இதிலிருந்து வரக்கூடிய ஆவியின் தன்மையும் இதை போன்ற மோதிய பின் உடல் பெற்ற இந்த உணர்வின் தன்மை இதிலிருந்து வெளிவரக்கூடியதை இதை கலந்து ஒரு வித்தாகி விடுகின்றது. இப்படி அந்த வித்தாகி அந்த இடத்தில் விழுந்தால், ஏனென்றால் இது பதிந்த இடம் எதுவோ அதிலே இங்கே அமிழ்த்தப்பட்டு அதன் உணர்வின் தன்மை அது பெருகி அதனுடைய வளர்ச்சிகளை வளர்ந்த பின் அந்த வெறித்தன்மையான நிலைகள் அந்த பச்சலை நீங்கள் எடுத்து மோந்து பார்த்து அதை பூசிக்கொண்டாலே போதும். அது எப்படி மற்றொன்றை கொண்டு சாப்பிட்டதோ அந்த உணர்ச்சியின் தன்மை வரும். ஆக மற்றொன்று இதை கண்ட பின் மற்ற உயிரினங்கள் அஞ்சி வாழும். பாம்பினமோ மற்றவர்களோ இவையெல்லாம் இதை கண்ட பின் அது அஞ்சி வாழும் நிலைகள் வருகின்றது. இதை உதாரணமாக காட்டுவதற்காக நாம் ஆமணக்கு விதையை எடுத்து பச்சை பாம்பு இதை போல பலவிதமான பாம்பின் உணர்வுகளை சில கலவைகளை சேர்த்து இந்த வித்தை உருவாக்கி, அந்த வித்தை உருவாக்கிய பின் அதை எடுத்து எண்ணெய் ஆக்கிய பின் திரி வைத்து எரித்தால் அந்த பாம்பு போல படம் எடுக்கும் நிலையெல்லாம் வரும். இதை தெளிவாக காட்டுகின்றார். இந்த உணர்வின் உணர்வலைகள் எண்ணெய் ஆக்கிய பின் இந்த உணர்வுகள் எவ்வாறு இயக்குகிறது என்றும், இதே போல இந்த உணர்வு வித்துக்குள் இதை சென்ற பின் அதே வளர்ச்சி அடைகின்றது. ஆக இவ்வாறு மனிதன் மடிந்த பின் இதே போல அவனுடைய சத்தை சில மரம் செடி கொடிகள் எடுத்துக் கொள்கின்றது. இன்றும் பார்க்கலாம், நாய்களை அடித்து அதை மரத்துக்கு அதை கீழே பறித்து அதன் மேலே நீங்கள் செடிகளை வளர்த்தால் அது கொழு கொழு என்று வரும். ஆனால் அதே சமயத்தில் அந்த மசப்பிடித்த நாயாக இருந்து அதில் பறித்து வைத்திருந்தால் அதிலே கனியை காய்ச்ச பின் அதை யார் யார் உட்கொண்டாங்களோ அதனுடைய பரம் வரும் போது இவர்கள் மசப்பிடித்தவர் போலவே ஆகிவிடுவார்கள். இதை போன்ற ஒரு உருவம் பெற்ற பின் பல தாவர இனங்களை உணவாக உட்கொண்டு வந்த பின் இதை எப்படியெல்லாம் மலைப்பகுதிகளில் தாவர இனங்கள் உருவாகின்றது என்பதனை காடு வழிகள் அழைத்து சென்று அங்கெல்லாம் போகும்போது சாப்பாடு ஒன்றும் அவரோட போயிட்டே இருக்க வேண்டியது, அவர் சொல்லியாச்சுன்னா போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அவர் காண்பிக்கும் நிலையெல்லாம் நாம் அறிந்து கொண்டும் அவருடைய செயலாக்கங்களை பார்ப்பதும் இப்படி மலைப்பாங்குகளில் ஆரம்ப காலத்தில், ஏனென்றால் அங்கங்கே மடிந்து விடும், யார் பறிப்பது கூட இல்லை. இதை போன்ற சில நிலைகள் மாறி தாவர இனங்களில் கலந்து தாவர இனங்களுக்கு வீரிய சக்தி ஆகின்றது. அதையே வைத்து அந்த தாவர இனங்களை வைத்து சில உணர்வுகளை ஒளிப்பெற்ற பின் பதிவாகின்றது. இன்றும் மறைவு பூண்டு என்று ஒரு செடி உண்டு. அதில் நீங்க அந்த செடி வீட்டிலே வளர்த்தா போதும், மேலே மிதித்தால் உங்க நினைவே இருக்காது.
இதுதான் இன்று மலை பகுதியில் உள்ள கொலையர்கள் அதை தோண்டி எடுத்து சில மந்திர வேலைகளுக்கு பயன்படுத்துவர். அதே சமயத்தில் இவர்கள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் மனிதன் மடிந்திருந்தால் அத்தகைய செடிகளில் இந்த உணர்வுகள் நிலைகளும் வரும். இப்படியெல்லாம் அந்த காலங்களில் எப்படி மலைப்பகுதியில் தாவர இனங்கள் உருமாறியதோ, மனிதன் அல்லது மற்ற உயிரினங்கள் உருவான பின் மடிந்த பின் அங்க தசைகளில் வரப்படும் போது தாவர இனங்களில் எப்படி இணை சேர்க்கை வந்தது, இதை உணர்வு வீரியத்தன்மை வந்தது. அதே இதை எடுத்து மருந்தாக பயன்படுத்தினால் மனித உடலுக்குள் பல தீமைகளை போக்கக்கூடிய வல்லமையும் பெறுகின்றது. இன்று சில தாவர இனங்கள் உண்டு. அதிலே இந்த மனிதன் அல்லது மனிதன் அங்கே மடியப்பட்டு அந்த மடிந்த நிலையை கொண்டு அதன் உணர்வு ஒரு தாவர இனத்தில் சேர்த்திருந்தால் அந்த தாவர இனத்தின் நிலையிலிருந்து மனம் வெளிப்பட்டு இன்னொரு பக்கம் ஒரு புலியோ அல்லது ஒரு விஷத்தன்மை கொண்ட செடிகள் பதிந்திருந்து இதிலிருந்து உறிஞ்சப்பட்ட இந்த உணர்வுகள் அதிலிருந்து வெளிப்படும் காத்தினை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து இரண்டும் மோதலாகி ஒரு வித்தாகி அந்த உணர்வின் தன்மை அங்கே ஆனால் அந்த செடியிலிருந்து வரக்கூடிய இந்த மனத்தை நீங்கள் ஒரு மனிதன் நுகர்ந்தால் அல்லது மேல்பாகம் பூசினால் கேன்சர் என்ற நிலையில் ஊடுருவ போகும்போது அந்த விஷத்தை அப்படியே கரைத்து விடுகின்றது. மேலே பூசினால் போதும். இத்தகைய நிலைகள் அன்றும் மனிதனுக்கு கொண்ட கேன்சரை நீக்க இத்தகைய நிலைகளை செய்தன. இதே போல சில தாவர இனங்களை மேலே பூசினால் நீங்க ஆபரேஷன் இப்போ மற்ற ஏதோ குழப்பம் கொடுத்து செயல்படுத்துகின்றன. அந்த பச்சளையை மேலே பூசிவிட்டால் அறுவை சிகிச்சை செய்யும் போது இவர்களுக்கு ஒன்றும் தெரிவதில்லை. ஆக கண்ணுக்கு முன்னாடியே அறுவை சிகிச்சை செய்து அந்த நிலைகள் இணைப்பதற்காக ஒரு பச்சளை உண்டு. அதை ரெண்டையும் சேர்த்து இணைத்து விட்டால் அந்த தசைகள் ஒட்டிவிடும். அறுவை சிகிச்சை செய்து உள்ளுக்கு இருக்கக்கூடிய தீமைகளை அகற்றிய பின் அந்த பச்சளை இணைத்த பின் இந்த ரெண்டு தசைகளும் ஒட்டிவிடும் நிலை உண்டு. அக்காலங்களில் இதைத்தான் அந்த மலைப்பகுதியில் உள்ள புலையர்கள் என்று சொல்வார். அவர்கள் இத்தகைய நிலைகள் வாழ் இன்றும் உண்டு. அன்று இருந்த நிலையில் காலத்தால் அந்த சக்தி இல்லை. இருந்தாலும் இந்த தாவர இனங்கள் பூரா மடிந்து விட்டது. இதை வைத்து சில நிலைகளை சொல்லி அக்காலங்களில் சில உணர்வுகள் சொல்லால் சொல்லப்பட்டு அதன் உணர்வின் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மீண்டும் அந்த உணர்வை தனக்கு கவர்ந்தது. ஏனென்றால் இதெல்லாம் நான் வெளிப்படையா சொல்றதுக்கு இல்லை, சும்மா ஜாடையாக தான் உங்கள்கிட்ட தொட்டி காட்ட முடியும். ஏனென்றால் அப்புறம் இதில் நிறைய பேர் முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலே அதுக்கு நாம் போக வேண்டியதில்லை. குருநாதர் அழைத்து சென்ற இந்த நிலையை உங்களுக்கு தெளிவாக காட்டுகின்றேன். இப்படித்தான் மலைப்பகுதிகளை பல பல தாவர இனங்கள் எப்படி உருமாறியது. அத்தகைய தாவர இனங்கள் இன்று இல்லை.
அடியோடு அந்த விழுதுடன் படித்துக் கொண்ட பின் அவனுடைய இன விருத்தியே பூராமே மடிந்து விட்டது. ஆக அரசர்களுக்கு ராஜ வைத்தியம் செய்வதெல்லாம் இதே போல காட்டு விலங்குகளின் நிலைகளை அதை எடுத்துக்கொண்டு அதனென்று சில நிலைகளை தாவர இனங்களை அன்று உருவாக்கினார்கள் அரசர்கள். அந்த தாவர இனங்களை வைத்துதான் அரசனுக்கு ராஜ வைத்தியம் செய்வதும் இதே போல அறுவை சிகிச்சை செய்வதும் இதையெல்லாம் இன்று விஞ்ஞான அறிவு கொண்டிருந்தாலும் அன்று தாவர இனங்களின் உணர்வை அறிந்து அதை செயல்படுத்தார்கள். அதன் வழி வழி வந்த சில சில பகுதிகளில் இது உண்டு. ஆகவே இதன் வழிகொண்டு அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒலி பாஷைகளின் தன்மை கொண்டு ஒன்றுடன் ஒன்று மோதிய உணர்வுகளும் ஒரு செடிக்குள் இவங்க ஓதி மோதி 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 அந்த சொல்லுகளை எல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருப்பார். அந்த காலத்தில் காட்டுவாசிகள் ஒரு செடிக்காக அதனுடைய தனக்குள் வருவதற்காக அந்த செடிக்குள் இந்த மனிதன் சொல்லி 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 அங்கே ரெக்கார்ட் ஆகுது. அந்த பதிவான அதே மருந்து என்னென்ன வேலைகளுக்காக வேண்டுமோ இதை போலெல்லாம் அக்காலங்களில் அவன் இன்னொரு பச்சலையை தனக்குள் வாயுக்குள் வைத்து இதை மென்று இந்த உணர்வின் தன்மை கொண்டு ஒளியை எழுப்பி இன்னொரு செடிக்குள் பதிய செய்தான். இன்று விஞ்ஞான அறிவுகள் எப்படி செய்கின்றனரோ அந்த அஞ்ஞான வாழ்க்கையை செயல்படுத்தும் போது இத்தகைய நிலைகள் எவ்வாறு செய்தார்கள் என்ற நிலையை என்னை காட்டுப்பகுதிக்குள் அழைத்து சென்று குருநாதர் கடந்த காலம் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் இன்று எழுத்தறிவே இல்லாத போது ஒளி அலைகளைக் கண்டு ஆனால் ரூபத்தை காட்டி அதன் வழி கொண்டு ஜாடை காட்டி அதன் உணர்வினை அலையாக இன்று உலகம் முழுதுக்குமே தாவர இனங்களை காட்ட வேண்டும் என்றால் அந்த தாவர இனத்தை வரைபடமாக காட்டி அல்லது அந்த இலையை காட்டி அந்த உணர்வின் தன்மை வெளிப்படுத்துவார்கள். இன்று சீனாவிலும் அதே போல எல்லா உலக நிலைகளிலேயே இப்படித்தான் கடந்த கால நிலைகள் இருந்தது. இப்படி வளர்ச்சி ஆடி வந்த நிலைகளில்தான் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் இவர் காட்டு விலங்குடன் விலங்குகளாக வாழ்ந்து வந்தவர்கள் இந்த அகஸ்தியனுக்கு எப்படி சக்தி கிடைத்தது என்று சொல்வதற்காக தான் இதை இத்தனையும் சொல்லுகின்றேன் உங்களுக்கு. ஏனென்றால் மலைப்பகுதிக்கு என்னை அழைத்து சென்று ஒவ்வொரு தாவர இனங்களையும் அதை இனங்குறித்து அதை நுகர்ந்து பார் என்றும் இந்த உணர்வால் என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்ற நிலையும் இந்த தாவர இனங்கள் எப்படி உயிரினங்கள் ஆகி அந்த உணர்வின் சத்தாகி இந்த தாவர இனங்களை சேர்த்து எப்படியெல்லாம் உருமாறி வருகின்றது என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றார். இப்படி காட்டி வரப்படும் போதுதான் அகஸ்தியன் அவனுடைய தாய் தந்தையர்கள் இத்தகைய கடூர மிருகங்களிடந்து பாதுகாத்துக் கொள்ள அவர்கள் சந்தர்ப்பத்தால் இப்ப நாம் ஒரு தெருவுக்கு தெருவு நாம் எப்படி வித்தியாசப்படுகிறோம், அந்த தெருவில் இருந்து வந்தவங்க இந்த ஊர்ல இருந்து வந்தவங்க இப்ப நாம் எப்படி பகமை காட்டிக் கொள்கின்றோமோ அந்த ஆரம்ப காலங்களில் இன்று வச்சுக்கொள்வோம். உயிரினங்களின் நாய் ஒரு பக்கம் வளருது என்றால் இன்னொரு தெருவில் இருந்து நாய் வந்தா விடுறதில்லை.
எல்லா நாயையும் சேர்த்து அது துரத்தும். இதே போலதான் மனிதனுடைய நிலைகளையும் ஒரு பகுதியில் உள்ளது இது வந்துவிட்டால் தனக்கு இரை கிடைக்காது என்ற நிலை எதிர்த்து தாக்கும் உணர்வுகள் இயற்கையிலேயே உண்டு. இன்று ஒரு உணர்வின் தன்மை கொண்டு ஒரு செடி மற்ற விஷம் கொண்ட செடியின் தன்மை விஷத்தின் தன்மை வந்தால் அந்த செடியாக இருக்கும்போது விஷத்தின் தன்மை தனக்குள் வராதபடி தள்ளிவிட்டுரும். இல்லை என்றால் இதோடு ஏனென்றால் இது எண்ணம் மறைந்துவிடும். இப்படி இந்த உணர்வுக்கொப்ப அந்த இயக்கம் எவ்வாறு இருக்கிறது என்ற நிலையை காட்டுப்பகுதியில் அழைத்து சென்று இயற்கை எப்படியெல்லாம் மாறுபடுகின்றது, இதிலிருந்து மனிதனானவன் மனிதன் எப்படி உருபெற்றான், மனிதனுக்கு உகந்த நிலைகள் எவ்வாறெல்லாம் உருபெற்றது, மனிதனை காக்க மற்ற தாவர இனங்கள் எப்படி உருவானது, தாவர இனத்தால் மனிதனுடைய ஞானங்கள் எப்படி வந்தது, மற்ற உயிரினங்கள் கீழ்த்தண்டை சாப்பிட்டாலும் விஷத்தின் நிலைகள் கொண்டுதான். இன்று நாம் சோளத்தை சாப்பிடுகின்றோம், சோளத்தட்டை கடுமையாக இருக்கின்றது. மாட்டினங்கள் பல தட்டை ஒன்றாக சேர்த்து மெல்லுகின்றது. நாம் பார்த்தால் அதை அரைக்கக்கூடிய நீங்க வெட்டி போட்டு நல்ல மிஷின்ல போட்டு அரைக்கணும்னாலும் முடிவதில்லை. ஆனால் அதே சமயத்தில் மாடு 7-8 சோளத்தட்டை போட்டு மென்று அப்படியே கரைத்து விடுகின்றது. ஏனென்றால் அது உடலில் இருக்கக்கூடிய விஷத்தின் அமிலங்கள் இது வாயிலே போட்டு மெல்லும் போது அந்த உமிழ்நீர் சுரக்கின்றது. இதை போட்ட பின் பிஸ்கட் நாம் எப்படி ஒரு திரவத்தை ஒரு துணியில் போட்டால் அது வெந்து விடுகின்றதோ இதை போல அதற்குள் உமிழும் அந்த விஷத்தன்மைகள் இது கரைக்கும் பண்பு கொள்ளுகின்றது. இதை கரைத்து இதை அரைத்து தனக்குள் இறப்பையில் சேர்த்துக் கொண்ட பின் உள்ளுக்கே இதனுடைய உஷ்ணத்தால் வேகுகின்றது. ஆக சரிப்ப நாம் எப்படி நாம் வேக வைத்து சாப்பிடுகின்றோமோ இதே போல அதற்குள் இருக்கக்கூடிய கொதிகலனாக மாறி அதை எடையாகி அந்த உணர்வின் தன்மை ஆவியாக மாற்றுகின்றது. ஆனால் மீண்டும் அதை உதப்பி வெளியே தள்ளி சுவையாக உணவாக உட்கொள்ளுகின்றது. தான் இரைப்பையை விட்டு மற்ற இரத்த நாணங்களில் இது கலக்கின்றது. இது எப்படி இதே போல செயல்படுத்துகின்றதோ இதே போல நாம் மனிதன் அதன் வழியிலிருந்து நாம் வந்தவர்கள் தான் நாம். இப்போ சிறுக சிறுக விஷத்தின் தன்மை குறைத்து நாம் உணவாக உட்கொள்ளும் உணவிலிருந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. ஆக நல்ல உணர்வினை உடலாக மாற்றுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் நஞ்சினை ஒடுக்கி உணர்வை ஒளியாக அறிவாக வருகின்றது. ஒரு பொருளில் நஞ்சி கலந்துவிட்டால் நாம் உணவாக உட்கொண்டால் இருண்டு விடுகின்றது. இதே போல நஞ்சின் இயக்கமாக இருக்கும் அனைத்தும் அதன் நஞ்சின் இயக்கத்தால் இருக்கும் போது சிந்திக்கும் தன்மையோ அது இல்லை. அது தனது நிலைகள் காக்கும் உணர்வே அது வரும். இப்படித்தான் உயிரினங்கள் வாழ்கின்றன என்பதனை தெளிவாகி காட்டினார் நமது குரு. அப்படி காட்டிய பின் காட்டு விலங்குகளிலிருந்து தப்பிக்க இதை போன்ற நிலைகளை காட்டுகளில் இருந்த உண்மையின் உணர்வுகளை தாவர இனங்களை எடுத்து ஒவ்வொரு மிருகங்களும் எப்படி எந்தெந்த தாவர இனங்கள் பக்கம் அருகிலே செல்வதில்லையோ அந்த தாவர இனத்தை பறித்து இவர்கள் தனக்குள் முலாமாக பூசிக்கொள்வதும் பல தாவர இனங்களை அரைத்து உடல்களை பூசிக்கொண்டு அதை இரவிலே படுக்கச் செல்கின்றார். நுகர்ந்தறிந்தே தன் உணவுக்காக இரவிலே செல்லும் மற்ற உயிரினங்கள் இதை நுகர்ந்தறியும் போது இவர் பூசிக்கொண்டால் இவர் பக்கம் திசை திருப்பினால் இந்த மனம் நுகரப்படும் போது இதற்கு அந்த விஷத்தின் தன்மை இருப்பதனால் சோர்வடையும். ஆனால் அந்த பக்கம் வருவதில்லை. மற்ற உயிரினங்கள் எங்கே இருக்கின்றதோ அதை நுகர்ந்த பின் சாதாரணமா அன்னைக்கு ஒரு பக்கம் மான் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். புலி அதை உற்று பார்த்து அந்த உணர்வின் தன்மை தான் நுகர்ந்தால் எந்த பக்கம் தனக்கு இரை இருக்கிறது என்று எண்ணத்தை வீசுகின்றது வெகு தொலைவில். அப்போ அங்க இருக்கக்கூடிய மனத்தை நுகரப்படும் போது தான் அருகிலே வந்த பின் தன் உடலிருந்து வரக்கூடிய ரெண்டு மனமும் மோதுகின்றது. அந்த விஷத்தின் தன்மை மோதும் போது அதற்கு இரவிலே கண் தெரிகின்றது. கண் ஒளிகளில் பரப்பப்படும் போது இன்று சூரியன் மற்ற விஷத்தன்மைகளை தனக்குள் கவர்ந்து தன் அருகிலே வரப்படும் போது மோதும் போதுதான் அந்த ஒளி கதிர்கள் இன்றைக்கு ஒளி கதிர்களாக வருகின்றன. இதை போன்றுதான் விஷம் கொண்ட உயிரினங்களுக்கு தன் உடலில் இருக்கும் மூச்சலைகளை கண்ட பின் தான் நுகர்ந்த உணர்வுகள் ரெண்டிலும் மோதிய பின் அதுக்கு எப்படி கண் தெரிகின்றது, அது குறுகிய காலத்தில் அது தெரிந்து செல்லுகின்றது. அதே சமயம் இது நகர்ந்து சென்று தன் இரைக்காக தேடி செல்லுகின்றது. தான் இரைக்காக தேடி செல்லப்படும் போது ஆனால் அங்கே ஒரு மான் சாந்தமான நிலைகள் இருந்தாலும் தன் அருகிலே வரும்போது இந்த மனத்தை அறிந்த பின் அது பதும்ப தொடங்குகின்றது. ஆனால் பதும்பும் போது இது அந்த மனத்தால் நுகர்ந்து வந்த பின் இது பதும்பினாலும் இது அருகிலே சென்று அதை கொண்டு அது உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆனாலும் இதை போல் ஒன்றுடன் ஒன்று மனத்தால் நுகர்ந்தறிந்து தன்னை காத்துக்கொள்ளும் உணர்வின் ஆற்றல் இருப்பினும் வலுகொண்டது வலுவற்றதை கொண்டே அது உணவாக உட்கொள்ளுகின்றது. இப்படி வரும் இந்த நிலைகளில் பல சரீரங்களை கடந்து இன்று மனிதனாக வந்தவன் இதை போல கண்டுணர்ந்தவன் தன் உடலிலே முலாமாக பூசி அரைத்து தன் உடலிலே பூசிக்கொண்டு மறைவிடங்களில் குகைகளில் படுத்துக் கொண்டாலும் இவர்களிடம் பாம்போ தேளோ பூச்சியோ புழுவோ கொசுவோ இவரிடம் வருவதில்லை. மற்ற புலிகளோ நுகர்ந்து மற்ற ஓநாய்களோ இதை நுகர்ந்து மனத்தால் அறிந்து இங்கே வந்தாலும் இவருடைய மனத்தை கண்ட பின் அது மயக்க வரும்போது இது பக்கம் வருவதில்லை. இப்படி அவர்கள் உடலை பாதுகாக்க அன்று அவர்கள் அதை செயல்படுத்தினார்கள். ஆக அவ்வாறு அவர்கள் செயல்படுத்தும் போது இதை இரவிலே தூங்கப்படும் போது இவர்களை அதற்குண்டான பாதுகாப்பான நிலை கவசமாக அமைத்துக் கொண்டார்கள். ஆனால் அதே சமயம் அவருடைய கணவனும் மனைவியும் இதே போல அவர்கள் இனப்பிரித்தி ஆகப்படும் போது கருவுற்ற நேரத்தில் இவர்கள் பூசிக்கொண்ட முலாமும் அவர்கள் சுவாசிக்க நேருகின்றது. கருவில் இருக்கக்கூடிய சிசுக்கு இந்த விஷயத்தை ஒடுக்கும் ஆற்றலும் அங்கே பெறுகின்றது. இப்படி அந்த 10 மாதமும் அதற்குள் அந்த சக்தி பெற்ற பின் குழந்தை பிறந்த பின் இந்த குழந்தையிடம் கொசுவோ மற்ற ஈயோ வருவதில்லை. ஆனால் அதே சமயம் இந்த குழந்தை பக்கம் யானையோ புலியோ மற்ற விஷஜந்துகளும் வருவதில்லை. ஆகவே இவன் உடலிருந்து வரக்கூடிய மனம் அந்த உணர்ச்சிகளை தூண்டி மற்ற உயிரினங்கள் தனக்குள் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுகின்றது. இப்படி பாதுகாத்துக் கொண்ட அந்த நிலையில் அவனை கையில எடுத்து கொண்டு போனால் மற்ற மிருகங்கள் ஒன்றுமே இவர் பக்கம் வருவதில்லை, மற்ற கொசுக்களும் வருவதில்லை. ஆக இது ஆண்டவன் பிள்ளை என்றும் நம்மை காக்கவே அவதரித்திருக்கிறான் என்ற நிலைதான் அவர்களுக்கு அந்த எண்ணம் வருகின்றது. ஆகவே இந்த உணர்வின் அந்த உண்மையின் உணர்வை அவர்கள் அறிந்தாலும், ஆனால் தெரிந்தாலும் அந்த உண்மை எதுவென்று அவர்கள் அறியவில்லை. ஆக ஆண்டவனால் நமக்கு அவதரித்தது என்ற நிலைதான் அவர்கள் காட்டுகின்றனர். ஆனால் அந்த குழந்தை பருவமா இருக்கும் போது வானை நோக்கி மல்லாந்து படுத்திருக்கும் போது சூரியனை பார்ப்பதும் சிரிப்பதும் அதில் மோதலில் நிறையதும் பிரபஞ்சங்கள் தெரிவதையும் அவன் உற்று பார்க்கின்றான். ஏனென்றால் இதை நமது குருநாதர் காட்டுக்குள் செல்லப்படும் போது அகஸ்தியன் வாழ்ந்த காலங்களில் அவன் இருந்த இடங்களில் இந்த உணர்வலைகள் எப்படி பதிந்துள்ளது, அந்த உணர்வுகளை நாமும் நுகர்ந்தால் அவன் கண்டதை நாமும் பார்க்கலாம் என்ற நிலைக்காக அவர் அந்த உணர்வை நுகரும்படி செய்கின்றார். வான் வீதியிலே நடக்கும் அதிசயங்களை நீ பார் என்கின்றார். ஏனென்றால் அகஸ்தியனால் அக்காலம் அரசன் அந்த அகஸ்தியன் எந்த காலமும் வாழ்ந்தது, அவன் உணர்வு பூமியிலே படர்ந்துள்ளது. ஆனால் சூரியன் கவர்ந்து உள்ளது. அதை நுகர்ந்து அந்த உணர்வை காவியமாக சொல்லி கதையாக சொல்லி இங்கே நடந்த நிகழ்ச்சிகளை இப்படியெல்லாம் நடந்தது அந்த நிகழ்ச்சிகளை சொல்ல சொல்ல கேட்க கேட்க இந்த உணர்வு வருகின்றது. ஆக குருவுடைய வலு கொண்டு அவர் நுகர்ந்த கொண்ட உணர்வு எனக்குள் வரப்படும் போது அதை நாம் அறியும் பருவமும் வருகின்றது. அப்ப அக்காலத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை தெளிவாக கூறுகின்றார். இப்படி அவர் இத்தகைய நிலைகள் அந்த அகஸ்தியனை கைக்குள் கொண்டு போகும்போது அவன் நாளடைவில் மற்ற மிருகங்களிடமிருந்தும் மற்றவரிடமிருந்து தாய் தந்தை காக்கும் நிலையை வருகின்றது. ஆக மற்ற உயிரினங்கள் இவர்களை தாக்குவதில்லை. ஆகவே இவன் 5வது வயது ஆகும்போதுதான் இவன் இந்த காட்டுக்கே அரசனாகின்றான். ஆக அங்க இருக்கக்கூடிய புலியை சிங்கமும் மற்றவர்கள் ஒடுங்கி விடுகின்றது. ஆனால் இவன் விஷத்தன்மையின் தன்மை ஒடுங்கும் சக்தி வரும்போது அவன் சொல்லை கேட்கிற உணர்வுகளிலும் கோபம் கொண்டோ கொதித்தெழும் உணர்வுகள் அவன் சொல்லை கேட்கும்போது அங்கே அவர்களின் நிலைகள் ஒடுங்குகின்றது. போர்முறை என்ற நிலைகளே மாறுகின்றது. ஏனென்றால் ஒரு எல்லைக்கு ஒரு எல்லை மாறி வரப்படும் போது மனிதனுக்கு மனிதன் தாக்கிடும் நிலை வருகின்றது.
ஆகவே இதிலிருந்து இவனை செல்ல அவன் 5வது வயது வரப்படும் போது இத்தகைய நிலைகள் அவனுக்குள் பாதுகாக்கும் நிலை வருகின்றது. ஏனென்றால் இளமை பருவத்தில் அவன் அறிந்த உணர்வின் தன்மையை வானை நோக்கி எண்ணி துருவ நிகழ்ச்சிகளை கண்ட பின் அவன் துருவத்தின் ஆற்றலை அங்கு வெளிப்படுத்துகின்றான். அதனால்தான் அவனுக்கு துருவன் என்றும், ஆனால் அந்த காட்டுக்குள் இருக்கும் மற்ற வன விலங்குகளும் மற்றவைகளும் இவன் ஒரு அரசனாக தென்பட்டான். அதனால்தான் இந்த அரசனின் பிள்ளை என்றும் துருவனுக்கு காரண பேர் வைக்கின்றார். இன்றைய நிலைகள் காவிய தொகுப்புகள் எடுத்துக்கொண்டால் ராமாயணத்திலேயோ மகாபாரதத்திலேயோ மற்ற காவிய தொகுப்புகள் இந்த துருவன் வருவார். ஆனால் அதே சமயத்தில் அகசின் என்ற சொல்லும் வரும். அகசின் அதாவது கணபதியை வழிபட்டு வந்தனால் அவனுடைய நிலைகள் வலுகொண்டது என்றும் இந்த காவியத்தில் எடை சிறுகள் கொடுத்திருப்பார். உண்மை நிலைகள் உணர்த்திருக்க மாட்டார்கள். இதையெல்லாம் காவியத்தின் உண்மையின் நிலைகளை நாம் உணர முடியாது. ஆக காவியத்தில் பல உண்மைகள் இருந்தாலும் இவர்கள் கதைகளாக சுட்டிக்காட்டப்பட்டு உண்மை நிலைகள் மறைக்கப்பட்ட நிலைகள் தான். அவையை படித்துவிட்டு நாம் எங்கேயோ சொர்க்கம் போக வேண்டும், அதன் வழியில் நாம் தவம் இருக்க வேண்டும், நாம் புண்ணிய சேஷங்கள் போனால் நம்ம பாவம் எல்லாம் அங்கே தண்ணீரில் குளித்தால் பாவம் போய்விடும் என்று இப்படிதான் நாம் திசை திருப்பப்பட்டு நாம் அலைந்து கொண்டிருக்கின்றோம். நம் மதம் மட்டுமல்ல, உலக மதமே அப்படித்தான் இருக்கின்றது. அந்தந்த மதங்கள் காட்டிய அருள்வழியில் நீ இறைவனை அடையும் பாதை என்று காட்டிருக்கும் போது அதன் வழியில் தான் இந்த உலக மதமே செயல்படுகின்றது. ஆகவே இதை போன்று இப்படி திசை திருப்பி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்த துருவன் தனது வாழ்க்கையில் மற்ற உயிரினங்களை இவனைக் கண்டு அஞ்சி ஒடுங்குவதைக் கண்டு அவன் வலிமையின் தன்மை தனக்குள் மேலும் மேலும் அறியும் ஆற்றல் அறிவின் தன்மை அதிகரிக்கின்றது. அப்போதுதான் வானை நோக்கி தான் நோக்கும் போது நாம் நமது சூரியன் மேல் அதாவது 27 நட்சத்திரங்கள் பிற மண்டலங்களிலிருந்து விஷத்தன்மை எப்படி கவர்கின்றது, அதிலே சூரியன் வெளிப்படும் உணர்வு கவர்ந்து வரும்போது ஒன்றோடு ஒன்று மோதும் போது மின்னல்களாக மாறுவதும், இந்த பொறிகள் தூவி பல பாகங்கள் ஒளி அலைகளாக மாறுவதும், மற்ற கோள்களில் இருந்து வரக்கூடிய நிலைகள் இதை கலந்த பின் இதே அணுக்கள் மாற்றப்பட்டு ஒவ்வொரு உணவின் தன்மை கொண்டு அதை எப்படி மாறுகிறது என்ற நிலையும், இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாகுது என்ற நிலையும் காணுகின்றான். நாம் பிரபஞ்சத்துக்குள் சூரிய இயக்கத்தின் தன்மை பெற்று இதில் தோன்றிய மனிதன் எவ்வாறு நாம் வாழ வேண்டும் என்ற உணர்வினை அவன் அறிகின்றான். இப்படி அறிந்தவன் தான் தான் 16வது வயது அடையப்படும் போது அவனுக்கு திருமணத்தை செய்கின்றனர். திருமணத்தை செய்து கொண்ட பின் தான் இளமையிலிருந்து எதை எதையெல்லாம் அறிந்தானோ அவை அனைத்தும் தன் மனைவிக்கு போதிக்கின்றான். மனைவி செவிகளில் கண்டு அந்த உணர்ச்சி உந்தப்பட்டு அவன் வழி அதை காண வேண்டும் என்று விரும்பி அந்த உணர்வின் தன்மை தனக்குள் நுகர்கின்றது. அப்படி நுகர்ந்த உணர்வுகள் தான் நாளடைவில் தான் பெற்ற தன் கணவனால் பெற்ற அந்த சக்தி தன் கணவன் பெற வேண்டும் என்று உணர்வினை சேர்க்கின்றது.
இப்படி தன் கணவன் பெற வேண்டும் என்ற உணவினை ஊட்டி இருவருமே தன் மனைவி பெற்றதை கண்டு மகிழ்ந்து மனைவிக்கு மேலும் உயர்ந்த சக்தி பெற வேண்டும், எங்கள் இரு உணர்வும் ஒன்றி வாழ வேண்டும் என்ற உணர்வினை ஆக ஒளியின் உணர்வாக மாற்றும் அணுவை உருவாக்குகின்றன. இரண்டு அருளை பற்றி தன் மனைவிக்கு தான் தர வேண்டும் என்பதும் தன் மனைவி தன் கணவனுக்கு பெற வேண்டும் என்று இந்த இரு உணர்வும் சேர்த்து தான் நுகரப்படும் போது உயிரிலே அந்த உணர்வின் அணுவாக உருவாக்கும் தன்மையும் அந்த ஒளியின் சிகரமாக உருப்பெறும் அணுவாக உருவாகின்றது. தான் நாம் எடுக்கும் உணர்வுகள் உயிரின் நிலைகள் ஈசனாக இருப்பினும், உயிரின் துடிப்பில் வருவது வெப்பம் விஷ்ணுவாக இருப்பினும், உயிரின் ஈற்று வரப்படும் காந்தம் லட்சுமியாக இருப்பினும், நுகர்ந்த உணர்வுகள் அந்த இரு கணவன் மனைவியும் அந்த வந்து அந்த நட்சத்திரங்களின் மற்ற உணர்வின் வரும் நஞ்சின் தன்மையை கண்டாலும் இருவரும் அதை பெற வேண்டும் என்ற உணர்வினை இவர்கள் சேர்க்கப்படும் போது எப்படி மின்னல் வரும்போது ஒளிக்கதிர்களாக பருகின்றதோ இந்த உணர்வின் தன்மை தனக்குள் சேர்த்து அந்த ஒளி கதிர்களை உருவாக்கும் நிலையும் அதை எப்படி மின்னும் போது இருளை மறைக்கின்றதோ நஞ்சினை அடக்குகின்றதோ, ஆகவே அதை போல ஒளியின் உணர்வாக இவர் இருவரு உணர்வுகளையும் அந்த அணுவின் தன்மை உருவாகின்றது.